தமிழ் தொலைக்காட்சிகளில் இரண்டாவது பொழுதுபோக்கு சேனல்களாக உருவாக்கப்பட்ட சன்லைஃப், விஜய் சூப்பர் இரண்டுமே திணறிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். சன் நெட்வொர்க் தரப்புலேருந்து கிளாசிக் சேனலாக சன்லைஃப் அப்படிங்கிற சேனலில் பழைய பாடல்கள், பழைய திரைப்படங்களை 24 மணி நேரமும் ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க. இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையே பெற்றுச்சு. அதாவது 90s கிட்ஸோட பேரண்ட்ஸ் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட பெற்றோர்களும் சரி, அவங்களோட தாத்தா பாட்டிகளும் சரி சன்லைஃப் தொலைக்காட்சிக்கு அடிமையாகியே இருந்தாங்க. கிளாசிக் சேனலாக சன்லைஃப் மிகப்பெரிய வெற்றியே அடைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இளைஞர்களுக்கான, அதாவது யூத் சென்ட்ரிக் சேனலாக சன்லைஃப் சேனலை வந்து ரீபிராண்ட் பண்ணாங்க. இதில் ஒரு சில நாடகங்களையும் ஒரு சில ரியாலிட்டி ஷோக்களையும் வழங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க சன்லைஃப் தரப்புலேருந்து. அதாவது மசாலா கஃபே, சொப்பன சுந்தரி போன்ற மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோக்களை தொகுத்து வழங்கியிருந்தாலும் இந்த இரண்டு ஷோக்களுமே இளைஞர்கள் மத்தியிலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி முகசுளிப்பை தான் ஏற்படுத்துச்சு. என்னதான் அவங்க பிரம்மாண்டத்தை காட்டியிருந்தாலும் மக்களிடையே இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுக்குமே வரவேற்பு கிடையாது. ஏதோ இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கூட பொறுத்துக்கலாம் போலங்க. ஆனால் காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் ரியல் ஜோடிகள், ரீல் ஜோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற அட்டகாசம் இருக்கே, அப்பப்பப்பா. இதில் இமான் அண்ணாச்சி ஒரு பக்கம் தொகுத்து வழங்குறங்கிற பேரில் நிகழ்ச்சியை கொடுமையாக தான் வழங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சன்லைஃப் போயிட்டுருக்கப்ப இப்போ திடீர்னு சன்லைஃப்பில் 3 திரைப்படங்களை தினந்தோறும் ஒளிபரப்புறாங்க. அதில் 9 மணிக்கு இன்னைக்கு ஒளிபரப்பாகிற திரைப்படம் நாளைக்கு 3 மணிக்கு மறுபடியும் ஒளிபரப்பாகுது. ஏற்கனவே KTV அப்படிங்கிற ஒரு திரைப்பட சேனலை வச்சுக்கிட்டு சன்லைஃப்லேயும் இது போன்ற திரைப்படங்களை ஒளிபரப்புறாங்க. கூடவே காலை நேரங்களில் மட்டும் பழைய பாடல்களை ஒளிபரப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. சன்லைஃப் நிஜமாலுமே யூத் சேனலாக அப்படிங்கிறது சில நாட்களாக சந்தேகங்களை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. சன் நெட்வொர்க்கோட இரண்டாவது GEC தான் இந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னா, 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஸ்டார் இந்தியா குரூப்ஸோட தமிழ் இரண்டாவது GEC சேனலான ஸ்டார் விஜய் சூப்பரும் இதே நிலைமையில தான் இருந்துகிட்ருக்கு. தொடங்கப்பட்ட போது ஆண்களுக்கான சேனலாக விஜய் சூப்பரை வந்து சொல்லியிருந்தாங்க. நோ சீரியல்ஸ் நோ அழுக அப்படிங்கிறது தான் விஜய் சூப்பர் தொடங்கப்பட்ட போது சொன்ன ஸ்லோகன். அதாவது ஆண்களுக்கான சினிமாக்கள் மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க விஜய் சூப்பர் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வரிசையில் TNPL மற்றும் கபடி போன்ற சில விளையாட்டுகளையும் விஜய் சூப்பர் தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பின்னர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் வந்து தொடங்கினதுனால இந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே அதற்கு கொடுக்கப்பட்டது. இது போன்ற விளையாட்டு நிகழ்ச்சிகள் முடிவடைந்த பிறகு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பழைய தொடர்களையும் நிகழ்ச்சிகளையும் சில காலங்கள் வந்து ஒளிபரப்புனாங்க. ஒரு வருட காலமாகவே திரைப்படங்களை மட்டுமே KTV போலயே ஒளிபரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தினமும் 6-7 சினிமாக்களை வந்து விஜய் சூப்பர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இரவு போடுற படங்களையே காலையில் ரிப்பீட் செய்யறதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்டார் விஜய் சூப்பர் தொலைக்காட்சியிலே நம்ம திரைப்படங்களை அடிக்கடி ரிப்பீட் செய்கிறோம். எதுக்காக தனியாக விஜய் டிவிலையும் திரைப்படங்களை ரிப்பீட் செஞ்சு பேரை கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனாலே என்னவோ விஜய் தொலைக்காட்சியில் திரைப்படங்கள் ஒளிபரப்பதை குறைச்சிக்கிட்டாங்க.
இந்த நிலையில் தான் 2019ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் ஸ்டார் விஜய் சூப்பர் ரீபிராண்ட் பண்ணுறாங்க. அதாவது லோகோ சேஞ்ச் பண்ணிவிட்டு தூள் சினிமா தினம் தினம் அப்படிங்கிற ஸ்லோகனோட திரைப்படங்களை மட்டும் ஒளிபரப்ப ஸ்டார் விஜய் சூப்பர் நிர்வாகம் வந்து திட்டமிட்டிருக்காங்க. தினசரி 6 திரைப்படங்களை வந்து ஒளிபரப்ப முடிவு பண்ணியிருக்கிறதா ஸ்டார் விஜய் சூப்பர்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ் திரைப்படங்கள், பழைய திரைப்படங்கள், புது திரைப்படங்கள்னு கலந்து 6 திரைப்படங்கள் ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்காங்க. மேலும் வார இறுதி நாட்களில் மொழிமாற்று திரைப்படங்களாகவும் ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்காங்க. அதாவது இந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற திரைப்படங்களையும் மொழி மாற்றம் செய்து ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, விஜய் தொலைக்காட்சி தன்னுடைய ஒளிபரப்பை தொடங்கின ஆண்டுகளில் எப்படி ஆங்கில திரைப்படங்களை வந்து தமிழில் டப் பண்ணி போட்டாங்களோ அதுபோல் வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிறு இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகும் திரைப்படங்களை ஆங்கில மொழி திரைப்படங்கள்லேருந்து டப் செஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் தரப்பில் எதிர்பார்க்குறாங்க. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். விஜய் சூப்பர் தூள் சினிமா தினம் தினம் அப்படிங்கிற ஸ்லோகனோட வலம் வரும்போது அது பற்றிய மேலதிக தகவல்களுக்கு Chinnathirai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.